இன்றைக்கி பார்க்க போகிற கொஸ்டினில் வந்து நமக்கு வந்து நியூ சிலபஸோட கொஞ்சம் தான் கவர் ஆகுது. ஆனால் நம்ம எப்போதும் போல் எல்லா கொஸ்டினுமே பார்த்துருவோம். ஏன்னா தமிழ் எதுவுமே மீட் பண்ணக்கூடாது. நம்ம தமிழுக்கு வராட்டியும் நமக்கு ஜிஎஸ்சில், அதாவது அலகு சிக்ஸில் வந்து நம்ம தமிழ் சமுதாய வரலாறுல கேட்கலாம். ஸோ எல்லா கொஸ்டினுமே பார்த்துருவோம். இது மாதிரி அண்டர்லைன் பண்ணிக்கிறது ஸ்ட்ரைட்டாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம் நீ தமிழுக்கு, அவ்வளோதான். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், பாவண்ணா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்ப்போம். வந்தால், வந்த, வந்து, வந்தவர். நமக்கு வினை முற்றுனா என்ன? ஒரு சொல் வந்து முற்று பெற்ற சொல் தான் வினை முற்று. இப்போ இதில் வந்த, வந்து இது ரெண்டுமே முற்று பெறலை. ஏன்னா இங்கே வந்தங்கிறது ஒரு எச்ச சொல், அதே மாதிரி வந்துங்கிறது எச்ச சொல். இந்த வந்தங்கிறதுல இந்த வந்த இதுவும் என்ன எச்ச சொல்னு பார்க்கலாம். வந்த மாணவன், வந்த பையன், பெயர் எச்ச சொல்லாக வரும். இதுவே வந்துங்கிறது வந்து சென்றான், வந்து கொண்டான், வந்து வந்து கொண்டிருக்கிறான், இது மாதிரி வினையை குறிக்கிறனால இது வந்து வினையெச்சத்துக்கு வரும். இப்போ நமக்கு மிச்ச ஆப்ஷன் என்ன? அப்போ இந்த பியும் சியும் கண்டிப்பாக வராது. ஒன்று வந்தால் வரணும், இல்லைன்னா வந்தவர் வரணும். வந்தவர், வந்தால் ரெண்டுமே வந்து வினைமுற்று சொல்லாதேன்னு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு வந்தவருங்கிறது வினையால் அணையும் பெயரில் வரும். ஏன்னா வந்தவர் அவர்தான், அதுக்கப்புறம் ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுமா, அதனால் வந்த அவர், ஸோ வந்தவர் அவர்தான், அது மாதிரி வரும். அதனால் இது வந்து கண்டிப்பாக வராது. நமக்கு வந்து வினைமுற்று சொல் வந்து வந்தாள், சீதை வந்தாள், கமலா வந்தாள், அவள் வந்தாள். ஸோ முற்று பேர் தான் அதான். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுது. ஆப்ஷன் ஏ வினைமுற்று தொடரா, எழுவாய் தொடரா, பெயரெச்ச தொடரா, வினையெச்ச தொடரா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு ராமன்கிறது எழுவாய், வந்தாங்கிறது ஒரு வினைமுற்று சொல். ஸோ நமக்கு வந்து ஆன்சர் என்னது? எழுவாய் தொடர். ஓகேவா? இப்போ நமக்கு வந்து வினைமுற்று தொடர்னா என்ன வந்திருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து வினைமுற்று வந்திருக்கணும். வினைமுற்று சொல் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பெயர் சொல் வரும். ஓகேவா? எக்ஸாம்பிள் ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, பாடினால் கண்ணகி, பாடினால் கண்ணகி. ஓகேவா? சார்ட்டாக எழுதிக்கிறேன். இப்போ பாடினால் அப்படிங்கிறது நமக்கு வினைமுற்று சொல். ஆனால் அதுக்கப்புறம் கண்ணகிங்கிறது ஒரு பெயர் சொல். அப்போ வினைமுற்று சொல்லுக்கு அப்புறம் பெயரை கொண்டு முடிகிறதான் வினைமுற்று தொடர். அதனால தான் இந்த ஆப்ஷன் வரல. அதே மாதிரி எழுவாய் தொடர் வந்து மூணு வழிகள்லையுமே வரும். பெயர், வினை, வினா. அதாவது எழுவாயோட பெயரும் முடியலாம், வினையும் முடியலாம், வினாக்குறியும் முடியலாம். அவ்வளோதான். ஓகே, பெயரெச்ச தொடர் வந்து நமக்கு என்ன பார்த்துக்கிறோம்? ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிவதான் பெயரெச்ச தொடர். இதுக்கு ஸ்கூல் புக்கில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்கன்னா, கேட்ட பாடல். கேட்ட பாடல் எதுக்கு எக்ஸாம்பிள்? பெயரெச்ச தொடருக்கு. கேட்டங்கிறது எச்ச சொல், பாடங்கிறது ஒரு பெயர் சொல். ஸோ பெயரெச்ச தொடர். வினையெச்ச தொடர்னா எச்ச சொல் வந்து வினையை கொண்டு முடிவதான் நமக்கு வினையெச்ச தொடர். எக்ஸாம்பிள் பாடி மகிழ்ந்தனர்.
பாடி மகிழ்ந்தனருங்கிறது வினையெச்ச தொடர். பாடி ஈ நமக்கு வந்து வினையெச்ச சொல்லு, மகிழ்ந்தன் மகிழ்ந்தனர் அப்படிங்கிறது நமக்கு ஒரு வினைச்சொல்லு. ஸோ பாடி மகிழ்ந்தனர், அவ்வளோதான். நமக்கு எதுகை மோனைலாம் சிலபஸில் நேரடியாக கொடுக்கல, ஆனாலும் பார்த்துக்குறோம். ஓர் அடியில் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஸ் எதுகையாகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த இணை பொழிப்பு இந்த இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அப்போ ஒன்று மூணு நாலு இதுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து மேற்கதுவாய் வரும். இதுக்கு எப்படி வச்சுக்கலாம்னா ஃபஸ்ட்டு வந்து இணை மோனை, இணை பொழிப்பு ஒரு இணை பொழிப்பு ஒருவு கூளை மோனை. அதாவது இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு முனை, கூளை மோனை. இதில் வந்து நம்ம குழப்புறது மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன் கமா டூ போட்டுடலாம், அடுத்து ஒன் கமா த்ரீ போட்டுருவோம். ஒருவுக்கு என்ன வரும்னா ஒன் கமா ஃபோர், அதாவது ஒன்று டு நாலு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். One comma two, one comma three, one comma four. அப்போ கூளைக்கு வந்து என்ன வரும்னா ஒன் டூ த்ரீ வரைக்கும் வந்துடும். இது எப்படி ஆர்டர் படி வச்சுக்கலாம்னா இணை மோனைக்கு வந்து இனிப்புன்னு வச்சுக்கிறோங்க, பொழிப்பு மோனைக்கு பொங்கல்னு வச்சுக்கிறோங்க, ஒருவு அப்படின்னா ஒரு, கூ கூளை மோனைனா எப்படி சொல்கிறது கூடை, அதாவது இனிப்பான பொங்கல் ஒரு கூடையில் இருக்குது. சரியா? இனிப்பான பொங்கல் ஒரு கூடையில் இருக்குது. இனிப்பான பொங்கல்னா இணை மோனை, பொங்கல்னா பொழிப்பு, ஒரு கூடையிலனா ஒருவு, ஒருனா ஒருவு, கூடைனா கூளை மோனை. அதுக்கப்புறம் என்ன வந்து நமக்கு மூணு இருக்கும். இப்போ எத்தனை இனிப்பான பொங்கல் ஒரு கூடை நாலு சொல்லிட்டேன்னா இதுக்கப்புறம் நமக்கு உள்ளதான் குழப்பம். மேற்கதுவாய் கீழ்கதுவாய், மேற்கதுவாய் கீழ்கதுவாய், லாஸ்ட்டில் முற்றுமுனை. முற்றுமுனை பிரச்சனையே இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எல்லாமே போட்டுடலாம். ஆனால் அந்த மேற்கதுவாய் கீழ்கதுவாய் வந்து எனக்கு குழப்புச்சு, இது மாதிரி உங்களுக்கும் குழப்புச்சுன்னா பார்த்துக்குங்க. மேற்கதுவாய்க்கு வந்து என்ன இப்போ தான் பார்த்தா ஒன்று மூணு நாலு வரும், கீழ்கதுவாய்க்கு வந்து ஒன்று ரெண்டு நாலு வரும். இது ரெண்டுக்கும் வந்து குழப்பம், இந்த ரெண்டு நம்பர் தான் நம்ம குழப்பம். அது ரெண்டு நம்பரும் குழப்பாமல் எப்படி வச்சுக்கலாம்னா இப்போ பாருங்கள், கீ என்ன இல்லை, இல்லை ரெண்டு எழுத்து தானே வந்துருக்குது, அதனால இங்கே ரெண்டு வரும். அதே மாதிரி மேரில் வந்து தனித்தனியாக பிரிச்சுங்க. இந்த ரெட்டை சொல்லி கொம்பு ஒன்று, மானா ஒன்று, இரு ஒன்று, மூணு எழுத்து வருதா, ஆனாலும் இங்கே மூணு வருது. அப்படி பிரிச்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு குழப்பாது. இனிப்பான பொங்கல் ஒரு கூடை, லாஸ்ட்டில் மேற்கதுவாய் கீழ்கதுவாய் முற்றுமுனை, அவ்வளோதான். ம் இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னு கேட்குறாங்க. அகன்ற உலகமா, நீர்சூழ் உலகமா, மலைசூழ் உலகமா, மலை தரும் உலகமா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு அகன்ற உலகம், சரி நனந்தலை உலகம்னாலே அகன்ற உலகம் தான் பொருள். அடுத்த கொஸ்டின், பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். அப்போ மானத்தை மலை காக்குமா, பயிரை குணம் காக்குமா, மானத்தை பணம் காக்குமா, உயிரை சொல் காக்குமா? இது எந்த கொஸ்டின் இல்லை, நம்ம குரூப் ஃபோர் கொஸ்டின் தான், நாங்கள் எழுதின கொஸ்டின் தான். இதில் வந்து இந்த மானத்தை மலை காக்கும் பயிரை குணம் காக்கும் வந்து உமிட் பண்ணியாச்சு. ஏன்னா குழப்புனா இது ரெண்டும் தான். இது வருமா இது வருமா? இதை இப்போ உயிரை சொல் காக்கும், மன மானத்தை பணம் காக்கும். உயிரை சொல் காக்கும் போட்டால் இதை இது ஆன்சராக வரும். மானத்தை பணம் காக்குன்னு போட்டால் இது எப்படி வந்துட்டு இதை சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எதை போடுறதுன்னு. இப்படி போட்டால் அப்படி வரும், அப்படி போட்டால் இப்படி வரணும். ஸோ நான்லாம் உயிரை சொல் காக்கும் தான் போட்டேன். ஸோ தப்பு. ஆன்சர் வந்து மானத்தை வந்து பணம் தான் காக்கும், பணம் இருந்தால் போதும் அதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மோனை சொல்லை கண்டறி. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்போற்ற வந்தாயோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து நமக்கு வந்து மோனை சொல் தான் கேட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு எதுகை மோனை சிலபஸில் வந்து நேரடியாக கொடுக்கல. ஸோ அதுக்காக தான் நான் இந்த கொஸ்டினை அண்டர்லைன் பண்ணாமல் வச்சுக்கிறேன். ஓகே, இதில் வந்து நமக்கு வந்து என்ன கேட்குறாங்க? மோனை சொல் வந்து கேட்குறாங்க. அப்போ மோனை சொல்லுங்கிறது நந்தவனம் நற்றமிழ். ஆப்ஷனை பற்றியே போட்டுடலாம். காப்பா, ஸோ மோனை வரல. பா வா வரல. தீ நா வரல. ஸோ நா நா வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதே மாதிரி இது என்ன முனையாக சொல்லலாம்? சீர்முனையா அடிமுனையான்னு கேட்டால் அடிமுனை. ஏன்னா இது ஃபஸ்ட்டு அடி, இது வந்து செகண்ட் லைனு. அப்போ நந்தவனம் நற்றமிழ்ங்கிறது அடிமுனை. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல நிறையா டைம் பார்த்துட்டோம். பயனற்ற செயலா, தற்செயல் நிகழ்வா, தடையின்றி மிகுதியாகவா, ஒற்றுமையின்மையா? அப்போ ஆன்சர் என்ன? நெல்லிக்காய் மூட்டை, நெல்லிக்காய் மூட்டையை தூக்குறாங்க. ஒற்றுமையாக தூக்குனா தானே நெல்லிக்காயை கொட்டாமல் தூக்கலாம். ஸோ ஒற்றுமை இல்லாதனால நெல்லிக்காய் வந்து கீழே கொட்டிடுச்சு, அதனால் ஒற்றுமையின்மை. அப்போ தற்செயல் நிகழ்வுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? காக்கை உட்கார பனம்பழம் விழுவது போல, அதான் தற்செயல் நிகழ்வு. பயனற்ற செயல் அப்படின்னா விழலுக்கு இறைத்த நீர் போல, இதான் பயனற்ற செயல். தடையின்றி மிகுதியாக அப்படின்னா நமக்கு என்ன வரும்? மடை திறந்த வெள்ளம் போல. மடை திறந்த வெள்ளம் போல வந்து நமக்கு வந்து தடையின்றி மிகுதியாக அப்படிங்கிறோம். இதுக்கு எக்ஸாம் ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு? திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வருகை தந்தனர். அப்போனா மடை திறந்த வெள்ளம் போலனா திருவிழானா எவ்வளோ ஜே ஜேன்னு இருக்குமா, மக்கள் நிறைய பேர் வருவாங்க, அதான் சொல்கிறாங்க. விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். ஓகே, இப்போ ஆப்ஷன் பார்க்கலாம். எப்போதுமே கொஸ்டின் சரி ஆப்ஷன் சரி முக்கால்வாசி அதிலே கவர் ஆயிரும். ஓகேவா? தல புராணங்கள் என்றால் என்ன? இதை அப்படியே சொல்லி பாருங்கள். தல புராணங்கள் என்பது, அதுக்கு நமக்கு மேலே கொஸ்டினில் ஆன்சர் இல்லை. ஸோ இந்த ஆப்ஷனு தப்பு. அடுத்து தல புராணங்கள் எத்தனை வகைப்படும்? தல புராணங்கள் எத்தனை வகைப்படும்? அதாவது தல புராணங்கள் இரண்டு வகைப்படும். மேலே நம்ம கொஸ்டினை கொடுத்துக்கிறாங்களா? இல்லை இல்லை. ஸோ இந்த ஆப்ஷனும் வராது. அடுத்து மீனாட்சி சுந்தரனா தல புராணங்களை எப்படி பண்ணா? தல புராணங்கள் என்ன வாயால் தான் போடுவாங்க. சரி, ஆனால் நமக்கு வந்து சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன். இப்போ மீனாட்சி தான் தல புராணங்களை பாடுவது சிறந்தவர் தான் கொடுத்துருக்குறாங்க. எப்படிலாம் பாடுவாரோ நம்ம கொடுக்கல. ஸோ இதுவும் வராது. ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? அப்போ தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் இங்கே பாருங்கள், இந்த யாருங்கிறத நமக்கு மீனாட்சி சுந்தரனார். அவ்வளோதான். செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ ஒன்றன்பால் வினைமுற்று விகுதியா, இரண்டாம் வேற்றுமை தொகையா, பண்பு தொகையா, வினை தொகையா? நம்ம செந்தமிழ் வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? செம்மை ப்ளஸ் தமிழ்னு பிரிக்கலாம். மைங்கிற விகுதி வந்துட்டாலே பண்பு தொகை தான் போடலாம். ஓகேவா? அப்போ மை அதாவது செம்மையாக்கிய தமிழ், நம்ம செந்தமிழ். அதனால் ஆகிய ஆணை இது மாதிரி வந்துச்சுன்னா அது பண்பு தொகைன்னு சொல்லுவோம். இப்போ ஓகே, மற்ற ஆப்ஷனை பற்றி எதுவும் பார்க்கணும்னா வினைத்தொகைனா நமக்கு என்ன தெரியும்? மூன்று காலத்தையும் காட்டும். ஓகேவா? அதே மாதிரி வினைத்தொகையில் வந்து வல்லினம் வந்து மிகாது. ஓகேவா? அதோட வினைத்தொகையில் ஃபஸ்ட்டு சொல் வந்து பெரும்பாலும் கற்றலை சொல் மாதிரி வரும். அவ்வளோதான். ஓகே, மற்ற ஆப்ஷன் பார்த்தா இரண்டாம் வேற்றுமை தொகை. இரண்டாம் வேற்றுமை தொகைக்கு வந்து உருபு என்னது? ஐ. அவ்வளோதான். ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. ஒன்றன்பாலுங்கிறது நமக்கு வந்து உயர்திணைக்கு வருமா, அக்ரிணைக்கு வருமா? ஆண்பால், பெண்பால், பலர்பால், இது மூணு உயர்திணைக்கு. ஒன்றன்பாலும் பலவின்பாலும் அக்ரிணைக்கு வரும். அப்போ அக்ரிணையில் வந்து ஒன்றன்பாலுக்குள்ளே விகுதி என்ன வரும்? நம்ம நிறைய வாட்டி இதில் கூட சொற்றொடரில் கூட பிழையில் பார்த்துட்டோம். இப்போ இப்போ வந்து விகுதி என்ன இதுக்கு வரும் அப்படின்னா தூ டு ரு. இப்போ இது சொல்கிறேன் எக்ஸாம்பிள். இப்போ மரங்கள் காற்றில் சாரி மரம் காற்றில் அசைந்தது. மரம்ங்கிறது நமக்கு அக்ரிணை. அப்போ அசைந்தது தூளை தானே முடிஞ்சிருக்கு. விகுதினா என்ன? லாஸ்ட்டில் உள்ளதான், லாஸ்ட்டில் முடிவுற சொல் சொல்லு. அப்போ மரம் காற்றில் அசைந்தது. அப்போ மரம்ங்கிறது ஒருமை, அக்ரிணைக்கு வருது, அசைந்தது தூள முடியுது. ஸோ அதான், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி டு ஆயிற்று, போயிற்று, இது மாதிரிலாம் வருது இல்லை, அதெல்லாம் அக்ரிணை தானே யூஸ் பண்ணுவோம். அதான் ஒன்றன் பல வினைமுற்று விகுதிங்கிறது தூ டு ரு மூணு, அவ்வளோதான். அடுத்து காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது. நமக்கெல்லாம் சிலபஸில் இல்லை, ஆனால் நமக்கு வந்து தமிழ் சமுதாய வரலாறுல சங்க காலம் முதல் இக்கால ஒரு இலக்கியம் இலக்கண நூல், ஸோ அதில் நமக்கு வரலாம். ஓகே, இதோட தமிழ் நூலாக வந்து எது அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. மாறன் அலங்காரமா, தண்டி அலங்காரமா, திவாகர நிகண்டா, பிங்கள நிகண்டா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து ஆன்சர் வந்து காவிய தரிசனம் அந்த நூலை தழுவி எழுதப்பட்டது தண்டி எழுதிய தண்டி அலங்காரம். இதில் ஆப்ஷனில் வேறு எதுவும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாறன் சாரி மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம், அதுக்கப்புறம் இன்னொரு நூல் இருக்குது குவலா சி குவலாயானந்தம், அதாவது கு வ ல குவலயானந்தம். இந்த மூன்று நூல்களுமே, இந்த மூன்று நூல் மட்டும் இலக்கண அணி இலக்கணத்தை மட்டும்தான் கூறுது. அதாவது மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம், குவலயானந்தம், இது மூணுமே அணி இலக்கணத்தை மட்டும்தான் கூறுது. ஆனால் இந்த திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு இதெல்லாம் வந்து ஆப்ஷனில் இங்கே வந்து வேறு எதுக்கும் கொடுக்கல நமக்கு, இது வந்து வேண்டாம். ஆனால் அணி இலக்கணத்தையும் கூறும் மற்ற நூல்கள் இருக்குது. அது என்னென்னா தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவிரியம். இதெல்லாம் அணி இலக்கணத்தையும் கூற நூல்னு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஆப்ஷன் ஏ வேந்தர் சேர்ந்தொழுகுவார் இகல், இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார், இகல் சேர்ந்து வேந்தார் வேந்தர்வார் ஒழுகு, வேந்தர் சேர்ந்து இகழ்வார் ஒழுகு. நமக்கு இதில் எது கரெக்டுனா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அப்போ இதோட ஃபுல் குறள் என்னது அப்படின்னா அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். அதாவது அகலாது அணுகாது தீக்காய்வார். நம்ம வந்து தீக்காயிரோம், இப்போ பனிக்காலத்துலலாம் அடுப்பிட்டு உட்காந்துருப்போமா, அப்படி தீக்காயிரும் போது நம்ம ரொம்ப பக்கத்துலேயும் போக மாட்டோம், ரொம்ப தூரமாகவும் போக போக மாட்டோம். அதே அதை அணுகாமலையும் அகலாமலையும் இருந்து தீக்காய்வோம். அதே மாதிரி தான் இகழ் வேந்தர்னா அரசர். நம்ம வேந்தர்கிட்ட இருக்கும்போது அவர் ரொம்ப அவருக்கு ரொம்ப நெருக்கமாகவும் இருக்கக்கூடாது, அவர் விட்டு ரொம்ப தூரமாகவும் இருக்கக்கூடாது. அதான் இப்படி ஒப்பீடு சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஸ்கூல் புக்கில் உள்ள குறள் தான் இது. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு கூரை வேய்ந்தனர் வருமா, கூரை முடைந்தனர் வருமா, கூரை செய்தனர் வருமா, கூரை வனைந்தனர் வனைந்தனர் வருமா? நமக்கு கூரைங்கிறது வேய். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அப்போ முடை எதுக்கு வரும்? கூரை வேய், கூடை முடை, வனை பானை, பானை வனை, கூடை முடை. அவ்வளோதான். பொருந்தா சொல்லை கண்டறிக. செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை, ஓங்கல் ஓசை. அப்போ எது தப்புனா ஓங்கல் ஓசை தப்பு. ஏன் ஓங்கல் ஓசை தப்புனா மற்ற மூணு, அதாவது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, நாலு வகை பா இருக்குதா, அந்த நாலுக்கு நாலு வகை இசை ஓசை வரும். இப்போ செப்பல் ஓசை எதுக்கு வருமா? வெண்பாவுக்கு வரும். துள்ளல் ஓசை வந்து வஞ்சிப்பா, அகவல் ஓசை வந்து ஆசிரியப்பா. இன்னொரு பா இருக்குது, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா. ம் கலிப்பாவுக்கு வந்து என்ன வரும்னா தூங்கல் ஓசை வரும். இங்கே கொடுத்துக்கிறது ஓங்கல் ஓசை, அதனால் அதான் தப்பு. எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம். ஊக்கம்ங்கிறது ஆர்வமாக, உற்சாகமாக, சோர்வாக, தெளிவாக. நமக்கு எதிர்ச்சொல் தான் கேட்குற. ஊக்கம்னா நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கிறது. இதே சோர்வுனா ரொம்ப சோம்பேறியாக இருக்குது. அதனால் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மற்ற ஆப்ஷன் எதுவும் பார்க்கலாம்னா தெளிவு, நம்ம ஆல்ரெடி பார்த்தது. ஐயம்னா எதிர்ச்சொல் வந்து தெளிவு. பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு என்பதை பிரித்து எழுதுகன்னு சொல்லிக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ நீளு ப்ளஸ் உழைப்பு, நீன் ப்ளஸ் உழைப்பு, நீண்ட ப்ளஸ் உழைப்பு, நீள் ப்ளஸ் உழைப்பு. ஆப்ஷனை வச்சு உமிழ் பண்ணலாம் பார்த்தா நீளு வார்த்தை நீ, ஸோ தனியாக பார்க்கும்போது பொருள் இல்லை, அதனால் விட்டுறலாம். அதுக்கப்புறம் நீண்ட ப்ளஸ் உழைப்பு, நீள் ப்ளஸ் உழைப்பு. இதில் இல் ப்ளஸ் ஊ சேர்ந்து நமக்கு என்ன மாறிடும்? லூ. அப்போ உயிர் மே உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு விதிப்படி நீள் உழைப்பு அப்படின்னு நமக்கு மாறிடும்.
படமாட கோயில் பகர் சாரி படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு அன்று அங்கு ஆகா நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே அப்படின்னு பாட சொல்லிக்கிறாங்க. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை வந்து என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. மோனைனா என்னது? முதல் எழுத்து ஒன்றி வர இருப்பதான் நமக்கு மோனை. அதுலேயும் வந்து இங்கே ஆப்ஷனை பாருங்கள். இணை மோனையா, ஒருவு மோனையா, பொழிப்பு மோனையா, கூழை மோனையான்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இணை மோனைனா என்னன்னா இனிப்பான, இதுதானே ஃபஸ்ட்டு வருது. அப்போ ஒன் கமா டூ வரணும். அப்புறம் இனிப்பான பொங்கல், அப்போனா ஒன் கமா த்ரீ. இனிப்பான பொங்கல் ஒரு கூடை, அப்போ ஒன் கமா ஃபோர். கூடைங்கிறது ஒன் டூ த்ரீ. ஓகேவா? இப்போ கொஷின் பார்ப்போம். இங்கே மோனைனா ஃபஸ்ட் எழுத்து, அப்போ பா வருது. ரெண்டாவதுல பா இல்லை, மூணாவதுல எழுத்துல வந்து பா வருது. அடுத்து எது இல்லை. அப்போ இங்கே வந்து என்னது ஒன்று கமா மூணு. அடுத்தலையும் நா நா இதுதான் சேமாக வருது. அப்போ அடுத்தலையும் ஒன்று கமா மூணு. அதே மாதிரி எல்லாத்துலேயும் ஒன்று கமா மூணு தான் வருது. அப்புறம் நம்ம ஒன்று கமா மூணுங்கிறது என்ன மோனை? பொழிப்பு மோனை. அவ்வளோதான். எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீருங்கிறது செய்தி வாக்கியமா, கட்டளை வாக்கியமா, வினா வாக்கியமா, பிறவினை வாக்கியமா? நிறைய வாட்டி பார்த்துட்டோம். பூக்களை பறிக்காதீருங்கிறது கட்டளை வாக்கியம். செய்தி வாக்கியத்துக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? என் அண்ணன் நாளை வருவான், அது மாதிரி சொல்லலாம். பிறவினை வாக்கியம்னா தன்வினை வாக்கியம்னா பந்து உருண்டது. பிறவினை வாக்கியம்னா தன் தந்தை நன்றாக படிக்க வைத்தார், அது மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். அவ்வளோதான். இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. பண்பு தொகையா, வினைத்தொகையா, வினையால் அணையும் பெயரா, வினை முற்றா? நமக்கு வந்து இமிழிசைங்கிறது வினையால் அணையும் பெயர் கண்டிப்பாக இல்லை, ஸ்கூல் புக்கில் உள்ளதான். அப்போ பண்புத்தொகை, வினைமுற்று, வினைத்தொகை இருக்குது. ஆன்சர் வந்து வினைத்தொகை, மூன்று காலத்தையும் உணர்த்துதான். மல்லிகை சூடினால் என்பது என்ன ஆகுபெயர்னு கேட்குறாங்க. பண்பாகு பெயரா, தொழிலாகு பெயரா, காலவாகு பெயரா, பொருளாகு பெயரா அப்படின்னு. மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யாருன்னு கேட்குறாங்க. வலிமையற்றவரா, கல்லாதவரா, ஒழுக்கமற்றவரா, அன்பில்லாதவரா? ஏன்னா நம்ம திருக்குறள் வந்து சிலபஸில் இருக்குது, அதனால் அந்த கொஸ்டின் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன். பயனில்லாத களநிலத்துக்கு ஒப்பானவர்கள் வந்து கல்லாதவர், படிக்காதவங்க. திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. தீக்காயம் பட்டவரா, தீயினால் சுட்டவரா, பொருளை காக்காதவரா, நாவை காக்காதவரா? நாவை அடக்கி பேசாதவங்க தான் திருக்குறளின் வழி துன்பப்படுபவரா. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி கேட்குறாங்க. நம்ம திருக்குறள் வந்து சிலபஸ் இருக்கிறனால வச்சுருக்கிறோம். உவமையணியா, பிறிதுமொழி தலனியா, வேற்றுமையணியா, தன்மையணியா? தற்று அற்று இது மாதிரி முடிஞ்சாலே உவமையணி.
கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எதுன்னு கேட்குறாங்க. வெற்றி வேற்கை, அருங்கலச்செப்பு, நன்னெறி, ஞானக்குரல். ஔவையார் இயற்றிய நூல் வந்து ஞானக்குரல். அப்போ மற்ற நூல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா வெற்றி வேற்கை யாருன்னா அதிவீரராம பாண்டியர். ஓகே, நன்னெறி அந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபிரகாசர். சிவபிரகாசர் தான் நன்னெறிங்கிற நூலோட ஆசிரியர். சாரி, வெற்றி வேற்கை போட்டேன். நன்னெறிக்கு வந்து சிவபிரகாசர் வரும். அப்போ அருங்கலச்செப்பு வந்து யார் ஆத்தர் அப்படின்னா அதுக்கு ஆசிரியர் பெயர் இல்லை, கொடுக்கல ஸ்கூல் புக்கில். கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. இதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆறாம் வேற்றுமை தொகையா, இரண்டாம் வேற்றுமை தொகையா, உவமை தொகையா, பண்பு தொகையா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகைன்னா என்ன? அந்த ஐங்கிற வேற்றுமை உருபு வந்து நமக்கு மறைஞ்சு வர்றது தான் இரண்டாம் வேற்றுமை தொகை. அப்போ கரை பொரு. அப்போ இதோட மீனிங் ஃபஸ்ட் என்ன? கரைனா கரை தான், பொருனா வந்து இந்த மோதுறது இது மாதிரி வரும். அப்போ கரையை மோதி அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்குது. எந்த படம்னா ராவண காவியம் இருக்குது, அதில் இருக்கும். அப்போ கரையை மோதி, அப்போ ஐ வருதா வெளிப்படுதா? அப்போ கரை மோதிங்கிறதுல ஐ வந்து மறைஞ்சு வருது, தொக்கி வருது. அதனால் இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. யாருன்னா கால்டுவெல்லா, வீரமாமுனிவரா, சீகன் பால்குவா, ஜிஇ போப்பா? ஆன்சர் வந்து ஜிஇ போப். வளவன் ஏவா வானூர்தி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து நமக்கு புறநானூறு. நம்ம புறநானூறுலாம் எடுத்துட்டாங்க, ஆனால் நம்ம சங்க காலத்துக்கு படித்து தான் ஆகணும். புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru எனும் தலைப்பில் வந்து யார் மொழிபெயர்த்துக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கால்டுவெல், ஜிஇ போப், பெர்சிவல் பாதிரியார், சார்ச்சில் ஹார்ட் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு வந்து பெரிய இதாக வந்துச்சுன்னா சார்ச்சில் ஹார்ட்டை போட்டுருங்க, குட்டியாக வரும். ஜிஇ போப் வந்து என்ன பேர் வச்சுருப்பாருன்னா எக்ஸ்ட்ராக்ட்ஸ்னு வரும். Extracts from Purananuru and Purapporul Venbamalai. Purapporul வெண்பாமாலையில் முடிஞ்சிச்சுன்னா போப்பு. இது மாதிரி பெருசாக புறநானூரில் முடிஞ்சிச்சுன்னா சார்ச்சில் ஹார்ட். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னு கேட்டுக்கிறாங்க. அருளப்பனா, யோவானா, சந்தா சாஹிப்பா, சன்னியாசி. இதுக்கு தான் வந்து நிறைய பேர் கீ சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க. யோவான், அருளப்பன். ஆனால் ரெண்டுக்குமே வந்து அவங்க ஆன்சர் கொடுத்துட்டாங்க ஃபைனல் ஆன்சர் கீழே. ஓகே, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த அறிவித்த முன்னோடி வந்து அருளப்பன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இயேசுவா, மரியாளா, யூதாசா, வளனானா சி வளனா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு இயேசுவெல்லாம் போற்றக்கூடாது. பாட்டுடை தலைவன் வந்து வளன் அல்லது சூசையப்பர். சூசையப்பர் சொல்லுவாங்கல்ல, சூசையப்பர் இல்லைன்னா யோசேப். இதெல்லாம் ஒரே ஆள் தான், சூசையப்பர், வளன், யோசேப். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்களச் சிறப்புடைய நாடு எதுன்னு கேட்குறாங்க. தொண்டை நாடா, சேர நாடா, பாண்டிய நாடா, சோழ நாடா அப்படின்னு. இதுக்குமே நிறைய பேர் கிளைம் கிளைம் பண்ணி சோழ நாடு போட்டவங்களுக்கும் கொடுத்துக்கிறாங்க, பாண்டிய நாடு போட்டவங்களுக்கும் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் கரெக்டாக ஸ்கூல் புக்கில் வந்து முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு அப்படிங்கிறது நமக்கு சோழ நாடு தான் கொடுத்துருக்குறாங்க. ஏற்களச் சிறப்பும் போர்க்களச் சிறப்பும் உடைய நாடு வந்து சோழ நாடு. சேர நாட்டை வந்து முத்தொள்ளாயிரம் எப்படி சொல்லிக்கிறாங்கன்னா அச்சமில்லாத நாடு. சேர நாட்டில் வந்து அச்சமில்லாத நாடாக சொல்லிக்கிறாங்க. பாண்டிய நாடு வந்து முத்துடை நாடு. பாண்டியர்னாலே முத்துடை தான், அப்போ முத்துடை நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான். ஸோ தொண்டை நாடுக்கு வந்து இதை வந்து வேறு அதே மாதிரி சேர நாடை வந்து வேழமுடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சோழ நாடை வந்து சோறுடைத்துன்னு, பாண்டிய நாடை வந்து முத்துடைத்துன்னு, தொண்டை நாடை வந்து சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றீர் புலனென மொழி புலன் புலனுணர்ந்தோரே. தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் வந்து தூது, குறவஞ்சி, கலம்பகம், பள்ளு. இதில் எது கரெக்ட்னா ஆன்சர் பல்லு தான் கரெக்ட். சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லிக்கிறாங்க. பல்லு, குறவஞ்சி, தூது, கலம்பகம் சொல்லுவாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்குது தூது. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லிக்கிறாங்க. குடக்கூத்து, தெருக்கூத்து, ச சக்தி கரகம், உடுக்கையாட்டம். ஆன்சர் கரகாட்டத்தை வந்து கு குடக்கூத்து அப்படின்னு சொல்கிறாங்க. யோகா சமாதி உகந்தவர் சித்தரே. சித்தர்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க, சும்மா ரீட் பண்ணிக்கலாம். யோகா சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் யாருன்னா அகத்தியரா, திருமூலரா, கடுவெளி சித்தரா, பாரதியாரான்னு பார்க்கும்போது திருமூலர். வெட்ட வழியையே கடவுளாக வழிபடுவர் நம்ம கடுவெளி சித்தர். இவெல்லாம் சிலபஸில் இருக்கிறாரு. புலமை பெருங்கடல் என அழைக்கப்படுவர் யாருன்னா நம்ம உவே சாமிநாதர். மற்ற ஆப்ஷன் எதுவும் பார்க்கலன்னா மூவா கொடுத்துக்கிறாங்க. வாசுப மாணிக்கனார். வாசுப மாணிக்கனார் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ் இமயம். தமிழ் இமயம் யாருன்னா வாசுப மாணிக்கம். அதே மாதிரி மீனாட்சி சுந்தரனார் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா புலமை கதிரவன். புலமை கதிரவன். புலமை கதிரவன் என்று அழைக்கப்படுவர் யார் சிறப்பு பெயரால்னா மீனாட்சி சுந்தரனார். தல புராணங்கள் பாடுவதே சிறந்தவர்னு இப்போ தான் பார்த்தோம். காந்தியடிகள் தமிழகம் வரும்போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? மூவாவா, மபொசியா, திருவிக்காவா, சி என் அண்ணாதுரையா? ஓல்டு புக்கில் இருக்குது நமக்கு திருவிக்கா தான். தமிழ் வடமொழியின் மகள் அன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யார்? அகத்தியலிங்கமா, ஹோக்கனா, கால்டுவெல்லா, பிரான்சிஸ் எலிசா அப்படின்னா கால்டுவெல். அடுத்த கொஸ்டின், தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, அறுபத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஆறு. நமக்கு ஆன்சர் வந்து அறுபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. இது எப்படி வச்சுக்கோன்னா, தாதா சாஹேப் தாத்தா வந்து ஆற்றுல விழுந்து தலைகீழாக குதித்து செத்து போயிட்டார். ஆறு தலைகீழ் வந்து எப்படி ஆறு வந்து தலைகீழாக போட்டால் ஒன்பதாம் போகிறோம். அதான் ஆற்றுல வந்து தலைகீழாக ஆற்றுல தலைகீழாக விழுந்து தாத்தா செத்து போயிட்டார். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்றவர் சங்கதா சுவாமிகளா, முத்துச்சாமியா, பம்மல் சம்பந்த முதலியாரா, கோமல் சுவாமிநாதா சாமிநாதனா அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு நா முத்துச்சாமி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது அண்ணா நூற்றாண்டு நூலகமா, திருவனந்தபுரம் நடுவண் நூலகமா, கன்னிமாரா நூலகமா, தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகமா? பழமை அப்படின்னாலே சாமி சோ சரஸ்வதி. ஸோ தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான் பழமையான நூலகம். மற்ற இதை பற்றி பார்த்தோம்னா அண்ணா நூற்றாண்டகம் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்குது. ஓகேவா, எட்டு தளத்தோடு இருக்குது. திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் இதுதான் முதன் முதலில் தொடங்கப்பட்ட அதாவது பொது நூலகம். இந்தியாவின் முதல் பொது நூலகம். இந்தியாவோட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கன்னிமாரா நூலகம் அப்படின்னா தமிழ் நூல்கள் வந்து அதிகம் இருக்கிறதே இந்த கன்னிமாரா நூலகத்தில் தான். கன்னினாலே பொண்ணுங்க வச்சுக்கோங்க. அப்போ பொண்ணுங்க தான் என்ன பண்ணுவாங்க, அதிகமான நூல்கள் படிப்பாங்க. அதனால் தமிழ் நூல்கள் தான் கன்னிமாரா நூல்கள் நூல் கண் கன்னிமாரா நூலகத்தில் அதிகமாக இருக்குது. மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எதுன்னு கேட்குறாங்க. கீழ்காய் நெல்லி. இது மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும். அதுக்கு தான் ஃபுல்லாக எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி, ஆன்சர் கரெக்டாக தெரிஞ்சாலும் சரி, லாஸ்ட்டு வர ஆப்ஷன் இ வர ஒரு வாட்டி பார்த்துடணும். இங்கே பாருங்கள், இப்போ இதை ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஆசைப்பட்டு டக்குன்னு ஆகி நம்ம தெரிஞ்சிச்சே அப்படின்னு கீழ்காய் நெல்லியை வந்து போட்டு போயிடுவாங்க. ஆனால் அடுத்த ஆப்ஷனை பாருங்கள், கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி, இது மூணுமே ஒரே செடி தான். லாஸ்ட்டில் பாருங்கள், இவை மூன்றும். ஸோ அவசரப்பட்டு போட்டிங்கன்னா ஒரு மார்க் போயிடும், எல்லாமே வரும். உப்பள தொழிலாளர் உவப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எதுன்னு கேட்குறாங்க. அலைவாய் கரையிலா, கரிப்பு மணிகளா, கடலோர கிராமமா, சேற்றில் மனிதர்களா? நமக்கு உப்பள தொழிலாளருக்கு வந்து உப்பு வந்து என்ன பண்ணும், கரிக்கும். இதை யார் எழுதிக்கிறாங்கன்னா இந்த நூல் எல்லாமே, அதாவது இந்த நூலை தவிர மற்ற மூணு நூலை எழுதவங்க வந்து ராஜம் கிருஷ்ணன். சேற்றில் மனிதர்கள் இந்த நூலுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா, இந்த சேற்றில் மனிதர்களும் வேருக்கு நீர் இந்த ரெண்டு புதினங்களுமே எதை பற்றி சொன்னால், இந்த அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர் இருக்கிறாங்களே அவங்களோட உழைப்பு வந்து எப்படி சுரண்டப்படுது அப்படி அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டியது அந்த சேற்றில் மனிதர்களும் வேருக்கு நீர் புதினம். இது எல்லா புதினமும் எழுதியவர் வந்து ராஜம் கிருஷ்ணன். அலைவாய்க்கரையில் அப்போ இந்த நூல் வந்து அவர் எதுக்காக எழுதிக்கிறார் அப்படின்னா, அலைனாலே கடலை தானே அலை வீசும். அப்போ கடலோர மீனவர் வாழ்வோட சிக்கல்களை பேசுவதான் இந்த அலைவாய்க்கரையில். என்ன ஒரு நூல் இருக்குது, ஒரு கடலோர கிராமம், அதாவது ஒரு கடலோர கிராமத்தின் கதை, இது மாதிரி ஒரு நூல் இருக்குது. இந்த இது மாதிரி நூல் நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல. ஒரு கடலோர கிராமத்தின் கதை அப்படிங்கிற நூலை வந்து யார் எழுதிக்கிறேன்னா தோப்பில் முகமது மீரான். லெவன்த்து புக்லேயே டுவெல்த்து புக்லேயும் இருக்கும். தோப்பில் முகமது மீரான் இவர் எழுதிய நூல் தான் ஒரு கடலோர கிராமத்தின் கதை. அடுத்த கொஸ்டின், தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யாருன்னு கேட்டுக்கிறாங்க. மாவனா ராமலிங்கமா, சிங்காரமா, ஜெயகாந்தனா, பிச்சமுத்தியா? ஆன்சர் வந்து சிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் ஜீவானந்தமா, காமராசரா, திருவிக்காவா, அறிஞர் அண்ணாவா? திருவிக்கா தான் பாராட்டியிருப்பார். உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் என்னன்னு கேட்குறாங்க. விளக்கு படமா, கருத்து படமா, செய்தி படமா, பிரச்சார படமா? ஸோ ஒரு செய்தியை தெரிவிக்கிறதா ஸோ செய்தி படம். தமிழ் மொழியில் நவீன நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யாருன்னா பி எஸ் ராமையாவா, கூப்பா ராஜகோபாலனா, கல்கியா, புதுமை பித்தனா? ஆன்சர் வந்து புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உரு உருவாக்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எதுன்னு கேட்டால் சிரவண பிதுர்பத்தி. ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்து பொய் பேசக்கூடாது அப்படின்னு மாறியிருப்பார். லாஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. Alexander Spain, Hank Magnus Magnuski, John Shepherd Barron, Michael Aldrich. இந்த இங்கிட்ட வந்து அதுக்கான ஆன்சர் பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு தான் வருது. அப்போ அலெக்சாண்டர் ஸ்பெயின் வந்து குறியீடுகளை மின்னாற்றலுடன் வந்து அச்சிட்டிருக்கிறாரு. ஹாங்க் மாக்னஸ் மாக்னஸ்கி வந்து கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஜான் ஷெப்பர்டு ஃபாரன் அவர் வந்து தானியங்கி பண இயந்திரத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. லாஸ்ட்டாக வந்து மைக்கேல் ஆல்ட்ரிச் வந்து இணைய வணிகம் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஓகே, அவ்வளோதான். அடுத்த பாட்டு அடுத்த கொஸ்டினை பார்ப்போம். Thanks.